NEET தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.
Karnataka மாநிலம் ஹாசன் மாவட்டத்தில் சினிமாவில் வருவதைப் போல தாலி கட்டும் நேரத்தில் திருமணத்தை நிறுத்திய பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, என்ன நடைபெற்றது, முழு விவரங்கள்?
கண்டிப்பாக முதல்ல இந்த சம்பவம் நடந்தது ஹாசன் மாவட்டத்துல நடந்திருக்கு. ஹாசன் மாவட்டத்துல ஆதிச்சஞ்சனகிரி திருமண மண்டபத்துல பல்லவி என்பவருக்கும் வேணுகோபால் என்பவருக்கும் இன்னைக்கு காலையில திருமணம் நடைபெறுகிறது. இதற்காக 2 மாதங்களுக்கு முன்பு அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று மாலை வழக்கம் போல வரவேற்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் மணமக்கள் 2 பேருமே சிரிச்சுக்கிட்டே போட்டோக்கு போஸ்ட் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. விருந்தினர்கள் கொண்டு வந்திருந்த பரிசுகளை கூட அவங்க எல்லாம் வாங்கியிருந்தாங்க. இன்று காலை சரியாக முகூர்த்த நேரம் தொடங்கியது. பெண் வந்து இந்த மணமேடையில அமர்ந்து பூஜைகளில் ஈடுபட்டிருந்த போது அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. தனது அறைக்கு சென்று பேசிவிட்டு மீண்டும் வருகிறார். தாலி கட்டும் நேரமும் வருது. வேணுகோபால் தாலியை கழுத்துக்கிட்ட கொண்டு வரும்போது பல்லவி இந்த திருமணத்துல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். ஒருவேளை இது ஏதாவது காமெடி பண்றாரோ, அவர் ஒரு விளையாட்டா இது செய்யறாரோ அப்படின்னு மணமகன் திரும்ப திரும்ப கேட்கிறார். என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்கன்னு. எனக்கு இந்த திருமணத்துல விருப்பம் இல்லை, நான் வேறு ஒருவரை காதலிக்கிறேன் அப்படின்ற விஷயத்த மீண்டும் தெளிவுபடுத்துறாங்க பல்லவி. இதனால அங்க ஒரு பரபரப்பான சூழல் ஏற்படுது. உறவினர்கள்லாம் கூட இருந்த அம்மாவா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், எல்லாமே சமாதானப்படுத்த பாக்குறாங்க அந்த மணப்பெண்ணை. ஆனால் பல்லவி எதற்குமே செவி சாய்க்கலை. நான் வந்து வேறு ஒரு நபரை காதலிக்கிறேன், அவரை தான் திருமணம் செய்து கொள்வேன், இந்த திருமணத்துல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்துறார். இதுக்கப்புறம் போலீஸ் வர்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த பலனும் இல்லை. இறுதியாக வேறு வழியின்றி அந்த திருமணம் நிற்கிறது. மணமகன் வேணுகோபால் கூட இந்த சூழ்நிலையில் இந்த திருமணம் வேண்டாம், இது தொடர்ந்தால் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு. திருமணம் கைவிடப்படுது. இதுல வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், நிச்சயதார்த்தம் நடந்து 2 மாசம் ஆயிருக்கு. இடைப்பட்ட காலத்துல திருமண ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் என்று சொல்வார்கள், அது கூட கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளில் சென்று இவர்கள் ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்லாம் பண்ணியிருக்காங்கன்றதுதான் வேடிக்கையான விஷயம். நினைத்திருந்தால் அப்போது வேணுகோபால் தனியாக தான் இருந்தா அப்ப சொல்லியிருக்கலாம் பல்லவி. ஆனால் திருமண நேரத்துல, கடைசி நேரத்துல, தாலி கட்டும் நேரத்துல வந்து சொன்னது மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆனால் மன தைரியத்தோட அத்தனை பேர் முன்னிலையில சொல்ல முற்பட்ட பல்லவி ஏன் திருமணத்துக்கு முன்னாடியோ இல்ல நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியோ இல்ல நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் வேணுகோபாலுடன் பேச பல சந்தர்ப்பங்கள் தனியாக வாய்ப்பு கிடைத்தது, அந்த சந்தர்ப்பத்துல ஏன் சொல்லல அப்படின்ற ஒரு கேள்விதான் அவர் எழுகிறது. அப்போதே சொல்லியிருந்தால் தேவையில்லாமல் வேணுகோபாலோட மனதுல ஒரு நெருடல் ஏற்படுத்தியிருக்காதோ இந்த விஷயம் அப்படின்றதும் இங்க விஷயமா பார்க்கப்படுது. ஒட்டு மொத்தத்துல இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் ஆரம்பத்திலேயே தான் வேறு ஒருவரை காதலிப்பதாக கூறியிருந்தால் இரு குடும்பமும் கஷ்டப்பட்டிருக்காது, தேவையில்லாம ஒரு ஆணின் மனதுல சலனமும் ஏற்பட்டிருக்காது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.